அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ராமலிங்காபயம், ஓம் ராமலிங்காபயம், ஓம் ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் பதினொன்றாவது பாடலை பார்த்தோம். இன்று நாம் ஞானசரியையின் பன்னெண்டாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். முதலில் நான் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் எனையாட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சித்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுளம் கொண்டு அருளி பெருங்கருணை வடிவினொடு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்து உழலாதீர், கலக்கமடையாதீர், கண்மையினால் கருத்து ஒருமித்து உண்மை உரைத்தேனே. இதுதான் பாடல். இப்போ விளக்கம் பார்த்தீங்கன்னா, முன்னாடி உள்ள பாடல்களை சொன்ன மாதிரியே இந்த திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டே வருநெறியில் எனை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்த வல்லப சித்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல். அதாவது அந்த சன்மார்க்க சுத்த சன்மார்க்கத்தை பற்றி தான் வரிசையாக சொல்லிகிட்டே வர்றார். அந்த சுத்த சன்மார்க்கம் வந்து எப்படிப்பட்ட நெறி அப்படின்றதுக்கு தான் அவர் வந்து என்ன இது பண்ணுறாரு, அவர் வந்து கம்பேரிசன் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி உள்ள சமயங்கள், மதங்கள், வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் அங்கெல்லாம் சொல்லியிருக்க கருத்துக்களில் அதிலெல்லாம் உண்மை இல்லை. அதனால நான் சொல்கிற இந்த சுத்த சன்மார்க்கம் இந்த இதில் நீங்கள் வந்தீங்கன்னா, இதில் உள்ள கருத்துக்களை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா நீங்கள் வந்து மேல்நிலைக்கு ஏறி போயிடலாம். அந்த இதை பிடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க, அதில் வந்து பிடிப்பு வேணாம். அது வந்து நம்மளை வந்து ஏன்னா அதில் வந்து முடிந்த முடிவாக வந்து என்னது சாவை வந்து அவங்க வந்து அதாவது மரணத்தை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நம்மளுடைய நெறியோடைய இவருடைய சாகாதவனே சன்மார்க்கி. இவருடைய அந்த சன்மார்க்கம் அப்படின்னாலேவும் சாகாதவன் அப்படின்றது தான் இவருடைய இதே. அதனால இவர் என்ன சொல்கிறாரு, அதில் போனோம் அப்படின்னோம்னா அங்கே வந்து இந்த இதே இல்லை.
எப்படி கம்ப்யூட்டரில் ஒரு இது சொல்லுவாங்களே, கம்ப்யூட்டரில் வந்து அந்த என்ன ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோமோ அதுதான் இருக்கும். அந்த ப்ரோக்ராம் இல்லாத ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஒன்றுமே உங்களுக்கு டேட்டாவே வராது, நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அது மாதிரி அந்த இதில் வந்து அந்த இதே இல்லை, அந்த சாஃப்ட்வேர்னு சொல்கிறோம்ல, அது அவ்வளோதான் இருக்குது. அப்டேட்டட் வெர்ஷன் இல்லை அங்கே. இவர் சொல்கிறது வந்து இது வந்து அப்டேட்டட் வெர்ஷன் நம்ம சொல்லலாம். அப்டேட்டட் வெர்ஷனில் இது வந்து நம்ம வந்து உள்ளே வந்து இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம் அப்படின்றது தான் இவர் எல்லா பாடல்களையும் அதே சொல்லிட்டே வர்றார். இப்போ இங்கே சொல்லும்போது பார்த்திங்கன்னா, வருநெறியில் என்னை ஆட்கொண்டு அருள் அமுதம் அளித்து வல்லப சித்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல். போன பாடத்திலே நம்ம பார்த்தோம், அமுதம் பற்றி பார்த்தோம். அதில் வந்து ஒரு அருள் அமுதம்னு சொல்லி பார்த்துட்டு அதில் வந்து நான் வந்து வெண்ணிலா கண்ணின்னு ஒரு கீர்த்தனை பாடலேருந்து ஒரு பாட்டு கூட படித்தேன். அதை மீண்டும் ஒரு முறை அந்த பாட்டை பார்ப்போம். அந்த பாட்டு பார்த்திங்கன்னா, அதாவது குண்டலிப்பால் நின்றிலங்கும் வெண்ணிலாவே, அந்த குண்டலிப்பால் வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. இது வந்து அருளமுதத்தை பற்றி சொல்கிறாரு. அது வந்து இங்கே வந்து ஒரு சந்திர மண்டலம் இங்கே வந்து தோன்றும், அங்கே வந்து ஒரு அமுதம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னேன், வள்ளல் பெருமான் நிறைய அமுதத்தை பற்றி சொல்கிறாருன்னு. இப்போ அவர் உரைநடை பகுதியிலேயேவும் இதை பற்றி பாடியிருக்கிறார். அதாவது ஒரு அஞ்சு விதமான அமுதங்களை பற்றி கிளியராக சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அமுதங்கள்ன்றதை இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். பஞ்ச அமுத ஸ்தானங்கள்னு தலைப்பில் ஒன்றாவது அமுதம் நாக்கின் அடியில் இனிப்புள்ள ஊற்று ஜலம் போல் இருக்கும். ஃபஸ்ட்டு அமுதம் வந்து நாக்குக்கு கீழே இனிப்பு உள்ள ஊற்று ஜலம் போல் இருக்கும். ரைட்டு. ரெண்டாவது அமுதம் உள்நாக்கின் மேல் இலகின இனிப்புள்ள சர்க்கரை பாகு போலிருக்கும். மூன்றாவது மூக்கு முனையில் காய்ச்சின சர்க்கரை பாகு போலிருக்கும், மூக்கு முனையில். நாலாவது நெற்றி நடுவில் முதிர்ந்த சர்க்கரை பாகு போல் இருக்கும், இங்கே ரைட்டு. ஐந்தாவது மகா இனிப்புள்ள மணிக்கட்டியாக இருக்கும், அதிக குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த அஞ்சாவது இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐந்தாவது அமுதம் மௌனாமிர்தம், அதாவது மௌனம், அதிலிருந்து வர இந்த அமுதம் இங்கே எங்கே இருக்கும் அப்படின்னா உள்நாக்கு, அதாவது உள்நாக்குக்கு மேலே அந்த தொங்கிட்டு இருக்குன்னு சொன்னோம்ல, நம்ம கற்சாலை கூட தேக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதான் அந்த முக்கியமான அமுதம்னு சொன்னோம் பாருங்கள். அந்த உண்ணாக்கு மேல் அதிக குளிர்ச்சியாகவும் இருக்கும், மணிக்கட்டி இனிப்புள்ள மணிக்கட்டியாக இருக்கும், சில்லுன்னு மணிக்கட்டி மாதிரி. இதுதான் அந்த ஃபைனலாக வர அந்த அஞ்சாவது அமுதம் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அவரே கீழே என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஐந்தாவது அமுதத்தை உண்டவர்கள் என்றும் அழியாத தேக சித்தியை பெற்றவர்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ அந்த அமுதம்ன்றது வந்து அவர் வந்து அதனால இந்த பாட்டில் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து இதெல்லாம் அடைஞ்சதுனால தான் அதை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு பாருங்க, வருநெறியில் என்னை ஆட்கொண்டு அருள் அமுதம் அளித்து வல்லப சித்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுளம் கொண்டு அருளி பெரும் கருணையோடு பெரும் கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. அதாவது இவ்வளவு ஆற்றல் வாய்ந்த எனக்கு அருளை எல்லாம் கொடுத்து சித்திகளை எல்லாம் கொடுத்து அமுதத்தையும் கொடுத்த அந்த ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையுடைய அந்த ஆண்டவர் வருகின்ற தருணம் இதுவே அப்படின்னா, கடவுள் வந்து அவருக்கு என்னென்னலாம் கொடுத்தாருன்றதை நம்மள்ட்ட சொல்கிறாரு. அருளமுதம் கொடுத்துட்டாரு, சித்தியை கொடுத்துட்டாரு, தனிப்பெரும் கருணையோடு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டிலையுமே என்ன சொல்லிட்டு வர்றாரு, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, சத்தியம், நான் சொல்கிறத வேறு வழின்னு நினச்சி என்னை வந்து ஒதுக்கிறாதீங்க, நம்ம எல்லாமேவும் நண்பர்கள், ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடு நம்ம கொண்டு வர்றாரு. அதையும் உள்ள கொண்டு வந்துட்டு எந்த வகையிலையும் அவர் பெற்ற இந்த அனுபவங்களை வந்து நம்மளும் பெறணுன்ற அந்த ஒரே நோக்கத்தினால இவ்வளோ விஷயங்களையும் சொல்லிட்டு வர்றாரு. இங்கேயும் கூட என்ன சொல்கிறாரு பாருங்களேன், பெருநெறியில் பெருங்கருணை வருதருணம் இதுவே, கருநெறி வீழ்ந்து உழலாதீர் கலக்கமடையாதீர், கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. பாருங்கள், இங்கேயும் திரும்ப சொல்கிறார் பாருங்கள், உண்மை சொல்கிறேன் பாருங்கள். அந்த அந்த அவருடைய அந்த அந்த சொல்ல வந்த விதமே அப்படி தான் இருக்குது. அவர் அந்த உண்மையை தெரிஞ்சு இதுதான் அந்த மரணமில்லா பெருவாழ்வை அவர் அடைஞ்சதுனால தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறார். இல்லாட்டினா அவருக்கு ஏன் இதில் இவ்வளோ சொல்லணும்? ஒவ்வொரு பாட்டிலையும் திரும்ப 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 நான் உண்மையை சொல்கிறேன், பொய் சொல்லலை, சத்தியம், அப்படி இப்படின்னு ஒரு மகான் இவ்வளோ இது சொல்லிட்டே வர்றார். நம்மளுக்கு ஏன் இது வந்து அந்த அளவுக்கு இது வந்து பிடிபட மாட்டேங்குது அப்படின்னா, நம்மளுக்கு அந்த அனுபவம் ஆகலை. அப்போ நம்ம அதில் வந்து அந்த முயற்சிகளில் வந்து அதிதீவிர முயற்சிகளில் போகும்போது தான் இந்த அனுபவங்கள்லாம் கிடைக்கும். பாருங்கள், அஞ்சு விதமான அமுதத்தை வந்து எழுதியிருக்கார் உரைநடையில். அதே மாதிரி நான் வந்து போனதில் அகவலிருந்து படித்தேன், ஒரு ஆறு ஏழு விதமான அமுதத்தை பற்றி சொ பேசினேன். அதே மாதிரி அந்த சந்திர மண்டலம், அந்த அமுதம் அருள் அமுதம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி பலவிதமான அமுதங்களை பற்றி சொல்கிறாரு. இதில் அந்த கடைசியாக அந்த அஞ்சாவது அமுதம், அந்த உள்நாக்கில் இருந்து வர்ற அந்த அமுதம் வந்து தான் நம்ம வந்து தேக சித்தி, அழியாத உடலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது எதனால் வரும்? சுத்த உஷ்ணத்தினால வரும். நம்ம அடுத்து படிக்க போகிறோம். இப்போ அது வந்து அதான் அதுக்கு தான் வரப்போகிறேன். இப்போ அந்த கடைசி வரி பாருங்களேன்.
கருநெறி வீழ்ந்து உழலாதீர், கலக்கமடையாதீர். அது என்ன கருநெறி? கருநெறி அப்படின்னா இப்போ இவர் சொல்கிற இந்த சுத்த சன்மார்க்கம்ன்றது வந்து ஒளி நெறி. எல்லாமே ஒளியை பற்றிய நெறி. ஏன்னா உள்ள சிற்சபையில் கடவுள் வந்து ஒளியாக, இவர் ஒளியாக தான் பாவனை செஞ்சு கடவுள் உள்ளே பார்க்க சொல்கிறாரு. அந்த அனுபவங்களும் பேரொளி, பொன்னொழி, உள்ளொளி அந்த மாதிரி அனுபவமாக தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உங்களுக்கு கிடைப்பார் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்போ இந்த ஒளி நெறி, இவர் சொல்கிற இந்த கருநெறி வீழ்ந்து உழலாதீர். கருநெறி அப்படின்றது என்னென்னா, கரு தோன்றுதலை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கரு உண்டானது மீண்டும் பிறக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நெறியை சொல்கிறாரு. ரெண்டாவது இன்னொன்று கரு அப்படின்னா கருப்பு, கருப்புன்றது இருட்டு. ஸோ இருட்டு நெறி. ஸோ அந்த இருட்டு நெறி ஆகிய அந்த கருவை வந்து வளர்க்கக்கூடிய நெறி ஆகிய அந்த இதில் போனீங்க அப்படின்னா மரணம் சம்பவிக்கும். நீங்கள் மரணம் இல்லா பெருவாழ்வை பெற முடியாது. நீங்கள் எந்த விதமான பாக்கியங்கள் நீங்கள் நினச்சிட்ருக்க எந்த விதமான பாக்கியங்களும் சுற்றம் சூழ, நண்பர்கள் சூழ, உங்களுக்கு எல்லா விதமான சொத்து வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருந்தாலும் நீங்கள் அந்த நெறியில் பயணித்து அதிலேயே பயணிச்சுட்டு இருந்தீங்கன்னா சுகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் ஒரு நாள் மரணம் நூறு சதவீதம் சம்பவிக்கும். இவர் என்ன சொல்கிறாரு, அதோட அந்த நெறியில் இல்லாத சுக அதை காட்டிலும் பன்மடங்கு கோடிக்கணக்கான சுகம் நான் சொல்கிற சுத்த சன்மார்க்கத்தில் இகலோகத்திலையும் கிடைக்கும். மரணமில்லா பெருவாழ்வும் அடைஞ்சு எல்லா உயிர்களுக்குள்ளேயும் புகுந்து அந்த கடவுளுடைய வேலையையும் செய்யக்கூடிய அந்த ஐந்தொழில் ஆற்றலும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி, அதனால இது வந்து ஒப்பற்ற நெறி, திருநெறி, அருள் நெறி, அன்பு நெறி வரிசையாக சொல்லிகிட்டே போவார். அப்போ உங்களுக்கு இந்த வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும், ஏன் இவர் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாருன்னு தெரிஞ்சிருக்கும். அதான் கருநெறி வீழ்ந்து உழலாதீர், கலக்கமடையாதீர். அதில் போய் உழுந்து கலங்கி தவிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நான் சொல்கிற சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும், சத்தியமாக கிடைக்கும்னு சொல்லி வெரி ஸ்ட்ராங்காக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஸோ இதுதான் நான் இந்த பாடல் மூலியமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. இதுதான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க வேண்டியது. அமுதம்ன்றது வந்து சர்வ நிச்சயமாக நம்ம அடைஞ்சே ஆகணும். ஏன்னா இந்த அமுதம்தான் நம்ம உடம்பை வந்து என்ன ஆக போகுது, இந்த உடம்பை வந்து அழியாமல் ஆக்க போகுது. பொன் உடம்பு, சுத்த தேகம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த அமுதம்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா சுத்த தேகம், அதாவது பொன் உடம்பை பொன் போல் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாரு பாருங்கள், பொன் தேகம். அதுக்கப்புறம் இன்னமும் நம்ம அன்பு கருணை அதிலேயே பயணித்து பயணித்து அடுத்து பிரணவ தேகம். அப்பையும் இந்த அன்பு கருணை இது வந்து எங்கேயுமே குறையக்கூடாது. கடைசியில் கடவுள் நிலையை இந்த அம்மையமாதல் வரைக்கும் ஜீவகாருண்யம் தயவு இதை பிடிச்சி தான் நம்ம போயிட்டே இருக்கணும். எந்த இடத்துலையும் நம்ம கொஞ்சம் கூட இதாகிடக்கூடாது. இது போனோம்னா போச்சு.
தயவும் கருணையும், அதான் வள்ளல் பெருமான் சொல்லுவார், இரக்கம் உருவில் என் உயிரும் உருவும் சொல்லுவார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இரக்கம் போயிடுச்சுன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன், இறந்து போயிடுவேன்னு சொல்கிறார். அப்போ நம்ம பிடிக்க வேண்டியது அன்பு, கருணை. கடவுள் மேலே அன்பமும் அன்பும் ஜீவர்களிடத்த ஈரமும் கருணையும். கடவுள்கிட்ட அன்பு பக்தி செய்யணும். ஜீவர்கள் எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் நம்ம என்ன செய்யணும்? தயவோடு இருக்கணும், கருணையோடு இருக்கணும். இது ரெண்டு தான். இந்த ரெண்டையும் அன்பும் கருணையும் அப்படியே பிடிச்சி மேலே போய்கிட்டே இருந்தோம்னா இது கடைசி வரைக்கும் விடக்கூடாது. சொல்லிட்டு நம்ம இது மாதிரி தான் இப்படி சொல்லிகிட்டே வர்றாரு பார்த்தீங்களா? கருநெறி வீழ்ந்து உளையா உல வீழ்ந்து உல உழலாதீர், கலக்கமடையாதீர். அதனால் நம்ம தெளிவோடு இருப்போம். நம்ம வந்து சுத்த சன்மார்க்கத்தில் இன்னும் வந்து அடுத்தடுத்த பாடல்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குன்னா எல்லாமே நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக அப்படி எடுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். இன்னும் நிறையா அடுத்தடுத்த பாடல்கள்லையும் இதே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாகவே வரும். அவர் சொல்கிற இதே தான் ரிப்பீட் ஆகும். ஆனால் ஒவ்வொன்றிலையும் ஒரு விஷயத்தோடையே வந்துகிட்டே இருக்கும். பல விஷயங்கள் சொல்லிகிட்டே வருவார். இன்னும் நிறைய இருக்குது. நம்ம இந்த இருபத்தெட்டு பாடல்கள் இப்போ வந்து நம்ம ஆஃப் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், பன்னெண்டு வந்துட்டோம் ஆல்மோஸ்ட்டு. மீதியும் பாடல்கள் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பதிமூணாவது பாடலை பார்ப்போம். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.